ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மினி விலாக் தான். என்ன அப்படின்னா, விருந்து வச்சுருக்கோம் வீட்டில். வீட்டில் வந்து எங்கள் நாத்தனார், அண்ணன், அண்ணி, அம்மா, அக்கா, அக்கா பொண்ணுன்னு சொல்லி எல்லாரையும் வர சொல்லி எல்லாருக்காகவும் விருந்து ரெடி பண்ணியிருக்கேன். எப்போவுமே அண்ணன் ஃபாரின்லேருந்து வந்தால் நான் தான் போய் பார்ப்பேன். இந்த தடவை அண்ணன் வந்ததுக்கப்புறம் நான் போகல. எனக்கு வந்து பசங்க ஸ்கூல் லீவு இஷ்யூஸ் இருக்குது அப்படின்றதுனால நான் போகலை. நான் காலையிலேயே சமைச்சு குழந்தைங்களுக்கு வந்து லஞ்சு கொடுத்து அனுப்பணும். விருந்து வச்சுருக்கேன், என்ன பண்ணுறது, காலையிலேயே நம்ம வந்து சமைக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்காக ஃபஸ்ட்டு வந்து கிச்சடியும் ஆட்டுக்கறி ஈரல் இருக்குல்ல, நுரையீரல்பாங்க இல்லையா, ஸோ அது வந்து ஃப்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு காலையில் கிச்சடியும் ஃப்ரை கொடுத்து அனுப்பிட்டேன். மத்தியானத்துக்கு என்ன ரெடி பண்ணலாம், வீட்டிலேருந்து எல்லாமே வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கெஸ்ட்டுங்களை வர சொல்லியிருக்கேன். என் வீட்டுக்கு விருந்தாடினா அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு விருந்தாடி வந்திருக்காங்க. அவங்க யாருன்றதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். அவங்க பேரை தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் அது செஞ்சேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சேன். ஒரு நாலஞ்சு வித டிஷ்ஷு கொடுத்து இன்றைக்கி அசத்திடணும், ஆ நம்ம தங்கச்சி தான் இப்படி சமைச்சாலான்னு என் அண்ணன் ஆச்சரியப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாலஞ்சு டிஷ்ஷு நான் சமைச்சேன். பிரியாணி, பிரியாணிக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ஆனியன், கத்திரிக்காய் கொஸ்து, கொஸ்துன்னா அது தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னு, ஆ கத்திரிக்காய் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து மாங்காய் பச்சடி, ஸ்வீட்டு, கோதுமை ரவா, கோதுமை கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பாதாம் பால், அது வந்து ஒரு வேலூர் ஸ்பெஷல், எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் செஞ்சாங்க. ஸோ அதுவுமே வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஏழு எட்டு ஐட்டமாவது நான் ரெடி பண்ணணுன்னு சொல்லிட்டு குயிக்காக ஒன் தேர்ட்டிக்கெலாம் நான் இவ்வளோ டிஷ்ஷும் ரெடி பண்ணி எல்லாருக்குமே விருந்து கொடுத்துட்டேன். ரெண்டு மணிக்குள்ளே எல்லாருக்குமே விருந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஐட்டம் தான் இன்றைக்கி நான் வந்து எல்லாருக்காகவும் சர்வ் பண்ணேன். இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணது இல்லாமல் இப்போ வந்து அன்எக்ஸ்பெக்டடாக என் வீட்டுக்கு ஒரு விருந்தாடி வந்திருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. அவங்க யாருன்னா, எல்லாரும் வந்துட்டு நானும் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி மாதிரி இருக்கும். சரி லைட்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போகிறேன். என் காலுக்கு கீழே பாம்பு போகுது. அது என்ன பாம்பு அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். என் மாமனார் சொன்னாங்க அது வந்து கட்டுவிரியன் அப்படின்ட்டு. எங்கள் கொழுந்தனார் சொன்னாங்க காளியாங்குட்டி அப்படின்ட்டு. தெருவில் இருக்கிறவங்களாம் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பேர் சொன்னாங்க. ஆனால் அது எப்படி சீருதுன்னு பாருங்கள். அதோட கிளிப்பு வந்து நான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, சீறிக்கிட்டே வந்துச்சு. அதை நம்ம அடிக்கலாம் அப்படின்னு போகும்போது எங்கள் வீட்டு வாண்டு ஒன்று இருக்கா, குட்டி பொண்ணு. அந்த குட்டி பொண்ணு பாம்பு அடிக்காதீங்க பாம்பு அடிக்காதீங்கன்னு கத்திக்கிட்டே இருந்தா. நாங்கள் அவளுக்காக கொஞ்ச நேரம் வந்து அதை பிடிச்சிக்கிட்டு வேடிக்கை காட்டிகிட்டு இருந்தோம். எப்படி சீறி வருது பாருங்க. இது அன்எக்ஸ்பெக்டடாக வீடுக்கு வீட்டுக்கு வந்து விருந்தாடி. இந்த விருந்தாடியை என்ன பண்ணலாம் நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.